ஞான சரியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று எழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்துதும் நாம் வம்மின் உலகியலீர் மரணம் இல்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்து உரையின் பொய் புகழேன் சத்தியன் சொல்கிறேன். பொற்சபையில் சிற்சபையில் புதுந்தருணம் இதுவே என்று தெளிவாக ஞானசரியை என்னும் தலைப்பில் முதல் பாடலை பதிவு செய்து உள்ளார். இறைவன் என்னும் ஒளி நம்முடைய ஆன்ம ஒளியாக உள்ளது. அதை இடைவிடாது நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்த தூ நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்று போல் வரும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய வேண்டும் என்கின்றார். நாம் இடைவிடாது தீப ஒளியை பார்த்து தியானம் செய்யும் போது கண்ணீர் வர வேண்டும். நீர் வந்தால்தான் அறியாமை அஞ்ஞானம் என்னும் அழுக்கு கரைந்து வெளியே வரும். அதுதான் திரைகளை நீக்கும் வழியாகும். அப்போது என் உரிமை நாயகன் என்னும் ஆன்ம ஒளி விளக்கமடைந்து அதிலிருந்து அழியாத நிதியாகிய அருளமுதம் சுரக்கும். அந்த அருளமுத நிதிதான் உடம்பையும் உயிரையும் அழிக்காமல் பாதுகாக்கும் அருளமுதமாகும். எனவே நாம் இடைவிடாது ஞான தீப தியானம் தினமும் கண்களை திறந்து கொண்டே செய்ய வேண்டும். மலம் ஒழிப்பு. சமய மதங்களில் மலம ஒழிப்பு என்பார்கள். சமய மதங்களில் ஆன்மாவை மறைத்து கொண்டு உள்ளது ஆணவம், மாயை, கன்மம் என்னும் மூன்று மலங்களை சொல்லுவார்கள். அந்த மலத்தை ஒழிப்பதற்கு தீட்சை கொடுப்பதாக சொல்லுவார்கள். தீட்சை கொடுக்கும் தகுதி மனிதர்களுக்கு கிடையாது. சுத்த சன்மார்க்க உண்மை தெரிந்த அருளாளர்கள் சுத்தமான வழியை காட்டி கொடுக்கலாம், ஊட்டி கொடுக்க முடியாது. மரணத்தை வென்ற வள்ளலார் போன்ற சுத்த பிரணவ ஞான தேகிகளுக்கு மட்டுமே அவை சாத்தியமாகும். வள்ளல் பெருமான் ஐந்து மலங்கள் ஆன்மாவை மறைத்து கொண்டு உள்ளது என்கின்றார். மலம என்பது யாதெனில் ஆணவம், மாயை, கன்மம், மாமாயை, பெருமாயை என்னும் ஐந்து மலங்கள் ஆன்மாவை மறைத்துக் கொண்டுள்ள பதிவுகளாகும். அதுவே மலங்களாகும். அதற்கு மலம் ஒழிப்பு என்பார்கள். மலம் ஒழிப்பு என்றால் பதிவு அகற்றம் என்பதாகும். அந்த மலத்தை நீக்குவதற்காக தீட்சை கொடுப்பேன் என்பார்கள். சாதாரண மனிதர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். பல சகோதரர்கள் விபரம் தெரியாமல் நிறைய பணத்தை கட்டி தேவையில்லாமல் சென்று தியானம், யோகம, தவம, காயகல்ப, மனவள கலை, குண்டலினி யோகம், ஈசா யோகம், ராஜயோகம், ஆஷா யோகம், வாழும் கலை போன்ற தவறான பயிற்சி முறைகளை கற்று அதனால் எந்த பயனும் இல்லாமல் துன்பப்படுகின்றார்கள். அப்படி செல்வது செய்வது அறியாமையாகும். மக்களுக்கு நிறைய மன உளைச்சல், டென்ஷன், வாழ்க்கையில் விரக்தி, தோல்வி போன்ற துன்பங்களில் இருந்து விடுதலை பெற ஏதோ ஒன்றை தேட அலைகின்றார்கள். அவர்களை பயன்படுத்தி பணம் பறிக்கும் வியாபார நோக்கத்துடன் தியான பயிற்சி கூடங்கள் நாட்டில் நிறைய உள்ளன.
விபரமறியாத மக்களை ஏமாற்றி நிறைய பணம் சம்பாதிக்கும் மன்றங்களும் தியான பயிற்சி கூடங்களும் தெய்வ நிலையங்களும் மேலும் நிறைய அமைப்புகளும் உலகம் எங்கிலும் நிறைய உருவாகிவிட்டது. எனவேதான் வள்ளல் பெருமான் உண்மை உரைக்கின்றேன், வாருங்கள், உண்மையை தெரிந்து உணர்ந்து அறிந்து கொள்ளுங்கள் என்கின்றார். ஏனென்றால் நான் உரைக்கும் வார்த்தைகள் யாவும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர சொல்லிய உண்மை வார்த்தைகள் யாகும் என்கின்றார். மலத்தை எவராலும் ஒழிக்க முடியாது. அறியாமையின் செயல்களால் ஆன்மாவில் பதிவான திரைகள் என்னும் மலத்தை வேறு யாராலும் ஒழிக்க முடியாது, அகற்றவும் முடியாது. அவரவர்கள் ஆன்மாவில் பதிவானதை அவரவர்களே தான் ஒழிக்க முடியும், அழிக்க முடியும், அகற்ற முடியும், நீக்க வேண்டும். வேறு ஒருவரால் ஒழிக்கவும் அழிக்கவும் முடியாது, நீக்கவும் முடியாது என்பதை அறிவால் அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். தீதும் நன்றும் பிறர் தர வாராது என்பதை கருத்தில் கொள்ள வேண்டும். ஜீவ காருண்யம் என்னும் உயிர் இரக்கத்தாலும் சத்விசாரம் என்னும் ஆன்மாவை தொடர்பு கொள்ளும் தியானத்தாலும் மட்டுமே மலம் என்னும் திரைகளை நீக்க முடியும், ஒழிக்க முடியும் என்பதை வள்ளல் பெருமான் தெளிவாக விளக்கியுள்ளார். அதனை கருத்தில் கொண்டு அனைத்து தர மக்களும் தெரிந்து கொண்டு சுத்த சன்மார்க்க ஞானசர யை என்னும் ஆன்ம தியான முறையை கற்று தெரிந்து தவறாமல் செய்து வர வேண்டும். அப்படி செய்வதால் உங்கள் பிரச்சனைகள் யாவும் ஒரே நேரத்தில் பணச்செலவு இல்லாமல் தீர்ந்துவிடும். ஞான சரியை. ஞான சரியை என்றால் ஞானத்தின் முதல் படியாகும். அதற்கு மேல் ஞான கிரியை, ஞான யோகம், ஞானத்தில் ஞானம் என்பதாகும். முதற்படியில் ஏறிவிட்டால் அடுத்த படிகள் சீக்கிரம் ஏறிவிடலாம் என்கின்றார். ஞானம் என்றால் சுத்த அறிவு என்பதாகும். வள்ளலார் சொல்லியது அனைத்தும் அறிவு சார்ந்த செயல் முறை மார்க்கமாகும். அதற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்று பெயர் வைத்துள்ளார். அவர் காட்டிய மார்க்கத்தில் உண்மையை தவிர பொய்க்கு இடமே இல்லை. ஞானசரியையில் 28 பாடல்களில் மரணத்தை வெல்லும் வழியை தெளிவாக விளக்கியுள்ளார். அதிலே 2ம் 8ம் உள்ளது. 8ம் 2ம் தனித்தனியாக இயங்கிக் கொண்டு உள்ளது. 8ஐயும் 2ஐயும் சேர்த்தால் 10 என்று வருகின்றது. 10 என்றால் பற்று என்பதாகும். எதை பற்ற வேண்டும்? மெய்ப்பொருளை பற்ற வேண்டும். மெய்ப்பொருள் எங்கே உள்ளது? நம்முடைய உடம்பில் உள்ளது என்றான். உடம்பிற்கு சிரசே பிரதானம் என்பார்கள். உடம்பில் அகம் என்னும் இடத்தில் ஆன்மா என்னும் உள் ஒளியும் அகப்புறம் என்னும் இடத்தில் உயிர் ஒளியும் உள்ளது. உடம்பை இயக்குவதற்கு உயிரும் ஆன்மாவும் தேவைப்படுகின்றது. 2 என்னும் ஆன்மாவும் உயிரும் இல்லை என்றால் 8 என்ற உடம்பு இயங்காது, வேலை செய்யாது.
உடம்பு என்ற எட்டும் உயிர் ஆன்மா என்ற இரண்டும் சேர்ந்தால் ஒன்றாகிவிடும். ஒன்று என்பதுதான் உள் ஒளி என்ன ஆன்மாவாகும். ஆன்மாவிலிருந்துதான் உயிர் தோன்றுகின்றது. உயிர் வாழ்வதற்காக உடம்பு கட்டி கொடுக்கப்படுகின்றது. உயிரையும் உடம்பையும் ஆன்மாவின் தன்மைக்கு மாற்ற வேண்டும். அதற்கு ஒளி உடம்பு என்றும் ஆவது ஆன்ம தேகம் என்றும் பெயர். ஆன்ம இன்ப வாழ்வு என்றும் பெயர் வைத்துள்ளார் வள்ளலார். ஆன்ம இன்ப வாழ்வில் தேகம் மூன்று விதமான மாற்றமடைய வேண்டும். அதற்கு சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் என்பதாகும். அதற்கு இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு என்பதாகும். மூன்றும் ஒன்றாக இணைவதுதான் சுத்த பிரணவ ஞான தேகம் என்பதாகும். அதற்கு சுத்த பிரணவ ஞான தேகம் என்றும் பெயர் வைத்துள்ளார். அதைத்தான் வள்ளலா 8 2 இரண்டும் சேர்த்து என்னவும் அரியீர் எத்துணை கொள்கின்றீர் பித்து உலகீரே என்கின்றார். 8 2 என்பன இயலும் முதல் படியென அட்ட நின்று அருளிய அருட்பெருஞ்சோதி என்றும் இப்படி கண்டனை இனி உருப்படியலாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி என்றும் 8 2 அறிவித்து என்னை தனியே பட்டி மண்டபத்தில் பதித்த மெய்த்தந்தையே என்பார். ஆன்மாவையும் உயிரையும் விட்டு பிரிந்துவிடும் தேகத்திற்கு பிணம் என்று பெயர். உடம்பையும் உயிரையும் ஆன்மாவையும் பிரியாமல் காப்பாற்றுவதே சுத்த சன்மார்க்க தியானம் செய்யும் முறையாகும்.